அர்த்திகல்பித கல்போயம் பிரத்யர்த்தி GAJAKESARI வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. Gajakesari stellar astrology YouTube channel நேயர்களுக்கு ஜோதிஷ GAJAKESARI Dr.Acharya Haresh Ramanan அன்பான வணக்கங்கள். endrum iniya naal நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே பொது பலன்கள், அதாவது கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரகங்களை வைத்து கணித்து சொல்லக்கூடிய பலன்கள் தான். உங்கள் சுய ஜாதகங்களில் எக்ஸாக்டாக பார்த்தா தான் சொல்ல முடியும். அதுவும் உங்களுடைய பிறந்த நேரத்தில் இருக்கக்கூடிய பிழையை சரி செய்து விட்டு நம்ம பார்க்கக்கூடிய பலன்கள் தான் கரெக்டான பலன். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழே கூடிய நம்பர்ஸ்க்கு கால் பண்ணுங்கள். ஃபோன் கன்சல்டேஷன் மூலியமாகவும் பண்ணலாம், நேரடியாகவும் என்னை வந்து நீங்கள் மீட் பண்ணலாம். ஸோ அதில் ரொம்ப முக்கியமாக யாருக்கெல்லாம் வந்து கொஞ்சம் தெளிவாக தெரியணும் அப்படின்னா டீட்டெயிலாகவும் புக் பண்ணிக்கலாம். இன்றைய நாள் மார்ச் 14ஆம் தேதி 2025 வெள்ளிக்கிழமை, குரோதி வருடம் மாசி மாதம் 30ஆம் திருநாள், உத்திர நட்சத்திரம், சிம்மராசி, பௌர்ணமி திதி. முக்கியமா பார்க்கும்பொழுது இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் நிறைய பேருடைய வீட்டுல பௌர்ணமி திதிக்கு சத்யநாராயண சுவாமி பூஜை, ரெண்டாவது நோன்பு அனுஷ்டானம் அப்படின்னு சொல்லுவோம். அதுவும் நிறைய பேர் வீட்டுல பெண்கள் இந்த தாலியை வந்து பிரிச்சு கோக்கக்கூடிய நாள். மகர ராசி அல்லது மகர லக்னம் அவிட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த நாள் சந்திராஷ்டம். சிதளவு காலையிலே கொஞ்சோண்டு வெல்லம் சாப்பிட்டு போங்க, மன நிம்மதியை கொடுக்கும். சூப்பர். இன்றைய நாள் யாருக்கு நல்லா இருக்கு அப்படின்னா ஏ கிளாஸ் அப்படின்னு சொல்றதே சிம்மத்துக்கு தான். ஏன்னா சூரியனுடைய நட்சத்திரம், சூரியனுடைய பார்வை தன்னுடைய நட்சத்திரத்து மேல சூப்பரா விழும். சனியுடைய பார்வையும் இருந்தாலும் சூரியன் வேலை செய்வார். அதனால இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் மேஷம், சிம்மம், தனுசுக்கு ஏ கிளாஸ். அடுத்து இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் யாருக்கு பெரிய அளவுக்கு கவர்மெண்ட் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல வெற்றியை கொடுக்கக்கூடிய நாளா இருக்கப்படுதுன்னா துலாம் ராசி நண்பர்களுக்கு, மிதுன ராசி நண்பர்களுக்கு, அதே மாதிரி கும்பராசி நண்பர்களுக்கு ஒரு சாதகமான பலன்கள் நடக்கப்படுது. யாருக்கு இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் ஒரு விஷயத்தை எடுத்தீங்கன்னா பட்டுன்னு முடியும் அப்படின்னு சொன்னோம்னா அதுல முதல் ராசி லக்னமாக Kadagam, ரெண்டாவது விருச்சிகம், மூன்றாவது மீனம். யாருக்கு இந்த நாள் மன வலிமையின் காரணமாக எல்லாத்தையுமே ஜெயிக்க முடியுங்கிற ஒரு தன்னம்பிக்கை மிக அதிகமாக இருக்கக்கூடிய நாளா இருக்க யாருக்கு? முதல் ராசி லக்னமாக ரிஷபம், இரண்டாவது Magaram, மூன்றாவது Kanni.
மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ஃபேண்டாஸ்டிக்கான நாள். அரசியல் இருக்கிறவங்களுக்கு, கவர்மெண்ட்ல இருக்கிறவங்களுக்கு, மூத்த பசங்களுக்கு, அப்பாக்களுக்கு பிரம்மாண்டமா இருக்கு. இவன் இந்த மாதிரி நாட்கள்ல யார் என்ன சொன்னாலும் சரி, நான் செய்யறது இதுதான், என் வழி தனி வழி அப்படின்னு சொல்லி நின்று ஜெயிக்கக்கூடிய நாளா இருக்கப்படுது. மெயினா சம்டைம்ஸ் நீங்க பேசும்பொழுது மற்றவங்க வந்து கொஞ்சம் கான்ஃபிடன்ஸ் ரொம்ப ஜாஸ்தியா இருக்குன்னு நினைச்சுப்பாங்க. அதாவது இன்னொரு டேர்ம்ஸ்ல சொன்னா ஓவர் கான்ஃபிடன்ஸ் நினைச்சுப்பாங்க. அதெல்லாம் கண்டுக்காதீங்க. நீங்க பாட்டு உங்க வேலையை பாருங்க, ஜம்முன்னு இருக்கு. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ருத்ரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மன வலிமையோட சேர்ந்து வீடு எப்படி இருக்கணும் அப்படிங்கக்கூடிய ஒரு கட்டமைப்பும் சேர்த்து பண்ணக்கூடிய நாள். அதாவது ரூல்ஸ் போடுவீங்க ரோட்ல, வீட்டுல. இன்னைக்கு டேட்டுக்கு நீ தான் பாத்திரம் கழுவணும், இந்த டைமுக்கு நீங்க தான் வீட்டை கூட்டணும், இந்த டைமுக்கு நீ தான் வந்து செடிக்கு தண்ணி ஊற்றணும். இந்த மாதிரி நிறைய ரூல்ஸ் எல்லாம் போட்டு மனுஷனை டென்ஷன் ஏற்றக்கூடிய நாள். ஆனா சுவாரஸ்யமா இருக்கும், நல்லாவும் இருக்கும். அபாரமான நாள். முடிஞ்ச அளவுக்கு வீட்டுல அம்மா சொல் பேச்சு கேட்டு நடப்பது ஏற்றத்தை கொடுக்கும். பொருளாதாரத்தின் அடிப்படையில இருக்கக்கூடிய விஷயங்கள்லாம் கொஞ்சம் பொறுமையா ஹேண்டில் பண்றது நல்லது. வங்கிகளுக்கு, இதுவும் கவர்மெண்ட் வங்கிக்கு போய் ஒரு விஷயத்தை முடிக்கிற மாதிரி வரும். மோஸ்ட்லி அது பாசிட்டிவா முடியும், தெரியுமா. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சத்யநாராயண சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியான் மஞ்சள். மிதுன ராசி மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கக்கூடிய நாள். அரசியல், கவர்மெண்ட் சம்பந்தப்பட்டது, டாக்குமெண்டேஷன் சார்ந்தது, அண்ணன் தம்பி சகோதரர்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் இந்த நாள் கண்டிப்பா ஜெயிக்கக்கூடிய பிராப்தம் இருக்கு. ஒரு மாற்றமும் சேர்ந்து இருக்கக்கூடிய நாள். வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் தாமோதரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியான மஞ்சள். கடக ராசி அது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பல்கூச்சம் அப்படிங்கிற மாதிரி சில பேருக்கு பல்லு வலிலாம் வரும். உப்பு போட்டு பல்லு தேய்க்கிறீங்களா, அதுல வந்து சின்ன வெங்காயம் இருக்கா, உப்பு இருக்கா, இதெல்லாம் வந்து விட்டுருங்க. பொதுவா இந்த மாதிரி நாட்கள்ல ஓரல் ஹெல்த், டென்டல் ஹெல்த் கொஞ்சம் பார்த்துக்கணும். நிறைய பேருக்கு இருக்கு வந்து திடீர்னு பார்த்தீங்கன்னா இந்த நாள் ரொம்ப காரம் சாப்பிடணும்னு தோணும். அது எந்த அளவுக்கு உங்களுக்கு நல்லதுன்னு நீங்க பார்த்துக்கணும். ஆனா பெருசா ஒன்றும் டிஸ்டர்ப் பண்ணாது. பேச்சை மட்டும் கொஞ்சம் கவனமா பார்த்துக்கிறது நல்லது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சிவபெருமான் வழிபாடு, ஈஸ்வரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியான மஞ்சள்.
சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு எவ்வளவுதான் கோடி கோடியா பணம் வச்சிருந்தாலும் டென்ஷன் மட்டும் குறையாது அவங்களுக்குலாம் அப்படிங்கிற மாதிரி இன்றைய நாள் அப்படிதான் இருக்க போகுது. ஆனா நிறைய விஷயங்கள்ல வெற்றி கொடுக்கும். எதெல்லாம் தாமதமாயிட்டு இருந்தோம், எதெல்லாம் தள்ளி போயிட்டு இருந்தோம், எதெல்லாம் நடக்காதுன்னு இருந்தோம், அது எல்லாமே இன்றைய நாள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அமோகமா இருக்கு. ஒரு விஷயத்துல நீங்க பண்ணக்கூடிய காரியங்கள்லாம் சூப்பரா நடக்கும். யாருனாலையும் எதுனாலையும் எதுவுமே முடியாதுங்கிற கான்செப்டே இல்லாம உங்களால செய்ய முடியும் அப்படிங்கிற திறமையும் பிறக்கக்கூடிய நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மகாவிஷ்ணு வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியான் மஞ்சள். Kanni ராசி அல்லது Kanni லக்னம் சார்ந்த நபர்களுக்கு சில பேருக்கு லைட்டா கால் பாதம் சம்பந்தப்பட்ட வலி வேதனைகள், சில பேருக்கு பேக் பெயின், இதெல்லாம் இருந்தாலும் எதுக்காகவும் நீங்க தளர மாட்டீங்க. வேற ஊருக்கு போயோ கொஞ்சம் தள்ளி போய் செய்ய வேண்டிய வேலைகள்லாம் இந்த நாள் முடியும். 2-3 நாளா தள்ளி போயிட்டு இருக்கு, இது நடக்குமான்னு தெரியலன்னா இன்றைய நாள் கண்டிப்பா நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அமோகமா இருக்கு. அதுலயும் ரொம்ப முக்கியமா இந்த நாள் அப்பா கூட இருக்கக்கூடிய அந்த வாக்குவாதங்கள் எல்லாமே நிவர்த்தி ஆகும். பொதுவா நிறைய நல்ல விஷயம் நடக்கக்கூடிய அற்புதமா இருக்கு. அனந்த சயனன் பத்மநாபன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசி ஆந்திர மஞ்சள். துலாம் ராசியோ துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மிகப்பெரிய லாபம். சாதாரணமான லாபம்லாம் இல்ல, அசுர வளர்ச்சின்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி அசுர வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய நாள். மிகப்பெரிய வெற்றியையும் கொடுக்கக்கூடிய, பொருளாதாரத்துல அபாரமான ஏற்றம். எதுக்காகவும் யாருக்காகவும் கொஞ்சம் கூட சலிக்காம நம்மளால அதை செய்ய முடியுங்கிற ஒரு எண்ணம், தானா உருவாக்க முடியுங்கிற எண்ணம், இது எல்லாம் இருக்கக்கூடிய நாள். மிகுந்த லாபத்தையும் பெரிய ஆதரவையும் கொடுக்கக்கூடிய அற்புதமான நாளா இருக்கும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் முக்கியமான வழிபாடுகள்ல நரசிம்மர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியாக மஞ்சள். யாரெல்லாம் பொதுவாகவே மருந்து மாத்திரை சம்பந்தப்பட்ட டிபார்ட்மெண்ட்ல இருக்கீங்களோ அவங்க அத்தனை பேருக்கும் ஏற்றத்தை கொடுக்கும். எந்த விஷயமே தள்ளி போகுதுங்கிற கான்செப்டே இருக்காது. நீங்களால செய்யணும்னா கண்டிப்பா ஜெயிக்கக்கூடிய பிராப்தம் இருக்கு. அமோகமான நாள். நிறைய பேர் வருவாங்க, கூட்டம் வரும். பொதுவா சனி மேல சந்திரன் பார்வை, சந்திரன் மேல சனி பார்வைன்னா கூட்டம் நிறைய வரும்னு சொல்லலாம். அதே மாதிரி உங்களை பார்க்க நிறைய கூட்டமும் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. பொதுவா மன வருத்தங்கள்லாம் தீரும். மனசு கொஞ்சம் ஃப்ரீயா இருப்பீங்க. பேச்சை மட்டும் கொஞ்சம் கவனமா பார்த்துக்கிறதுனால நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சிவபெருமான் வழிபாடு, ஈஸ்வரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியான மஞ்சள்.
தனுசு ராசி அல்லது தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு யாருக்கெல்லாம் வெளியூர் போகணுமோ, யாருக்கெல்லாம் யூகேக்கு போகணுமோ, யாருக்கெல்லாம் அயல்நாட்டுக்கு போகக்கூடிய பாஸ்போர்ட்டு, வீசா, ஃப்ளைட் டிக்கெட்டு இந்த மாதிரி சமாச்சாரங்கள்லாம் இன்றைய நாள் ஈஸியாக நடக்கக்கூடிய பிராப்தம் இருக்கு. அதே மாதிரி நிறைய பேருக்கு இந்த டெய்ல் போனு, பேக் போன் இதெல்லாம் பிரச்சனை இருந்ததுன்னா கூட இன்றைய நாள் கொஞ்சம் வலி வேதனைகள்லாம் கம்மியாகக்கூடிய நாளாக இருக்கப்படுது. நிறைய பேருக்கு வந்து வீட்டில் பெரியவங்களுடைய ஆதரவுடன் ஒரு விஷயத்தை ரொம்ப ஈஸியா முடிக்கக்கூடிய நாளா இன்றைய நாள் மாறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அமோகமா இருக்கு. தண்டீஸ்வரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நம்ம செய்யற காரியம் ஒண்ணு, நடக்கிறது ஒண்ணு. தப்பான இடத்துல உண்மையை பேசுறது. சில இடங்கள்ல உண்மையை உரக்க சொல்லணும், கரெக்டு தான். ஆனா அது உங்களுக்கு எதிராக மாறும்னு தெரிஞ்சுன்னு அதுக்கு தகுந்த உண்மை பேசுறது கொஞ்சம் கவனமா இருக்கணும். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் யாரையும் எதிரியா உருவாக்கி கூடாது. வீட்டுல பெரியவங்களே நமக்கு எதிராக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். அதனால இன்றைய நாள் கொஞ்சம் டென்ஷன் இருக்கும். எல்லாரையும் எதிர்த்து நம்ம வந்து கேள்வி கேட்டு ஜெயிக்கிற மாதிரி வரும். தப்பு கிடையாது, சில நாட்கள்ல அதுதான் கரெக்ட். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கணும், நம்ம வேண்டிக்கலாம். மெயினா சிவபெருமான் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். கும்ப ராசி அது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு கவர்மெண்ட் கான்ட்ராக்ட் கிடைக்கும். சில பேருக்கு கவர்மெண்ட் சம்பந்தப்பட்ட ஆட்களோட ஒரு வேலை செய்யணும்னா அந்த ஆட்கள் வந்து நமக்கு சாதகமா ஒரு வேலையை முடிச்சு கொடுப்பாங்க. அமோகமான நாள். ரெண்டாம் குழந்தை அவங்களோட ஹெல்த்ல இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் கொஞ்சம் அளவுக்கு தீரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. நல்ல நாள். நீங்க வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மகேஸ்வரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியான் மஞ்சள். மீன ராசி அந்த மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு டாக்டர்ஸா இருக்கிறவங்களுக்குலாம் சூப்பரான நாள். யாரெல்லாம் கார்டியாலஜிஸ்டா இருக்கீங்களோ, யாரெல்லாம் எண்டோக்ரைனாலஜிஸ்டா இருக்கீங்களோ, யாரெல்லாம் பொதுவாகவே மருந்து மாத்திரை சம்பந்தப்பட்ட டிபார்ட்மெண்ட்ல இருக்கீங்களோ, அவங்க அத்தனை பேருக்கும் ஏற்றத்தை கொடுக்கும். எந்த விஷயமே தள்ளி போகுதுங்கிற கான்செப்டே இருக்காது. நீங்க என்னால செய்யணும்னா கண்டிப்பா ஜெயிக்கக்கூடிய பிராப்தம் இருக்கு. அமோகமான நாள். நிறைய பேர் வருவாங்க, கூட்டம் வரும். பொதுவா சனி மேல சந்திரன் பார்வை, சந்திரன் மேல சனி பார்வைன்னா கூட்டம் நிறைய வரும்னு சொல்லலாம். அதே மாதிரி உங்களை பார்க்க நிறைய கூட்டமும் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. பொதுவா மன வருத்தங்கள்லாம் தீரும். மனசு கொஞ்சம் ஃப்ரீயா இருப்பீங்க. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ருத்ரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியான மஞ்சள். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் எல்லாருக்குமே எல்லா விதங்களிலும் நன்மைகள் நடக்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வேஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களான் பவந்த்ரோணு குண்வந்து ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.